இந்திய புராணங்களில் சிவபெருமான் ஒரு தனித்துவமான மற்றும் சக்தி வாய்ந்த கடவுள். அவர் பிரபஞ்சத்தின் ஒருமைப்பாட்டையும் அதன் அழிவு மற்றும் மறுபடைப்பு சக்தியையும் குறிப்பவர். அவரைப் பற்றிய சில அரிய தகவல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அழிப்பவர். இந்து மதத்தின் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரில் சிவபெருமான் அழிக்கும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இது உலகம் அழிந்து மீண்டும் உருவாகும் சுழற்சியை குறிக்கிறது. அவர் நல்ல சக்திகளுக்கும் தீய சக்திகளுக்கும் இடையே உள்ள ஒரு சமநிலையை உருவாக்குபவர். சமநிலை. சிவனின் சிலைகள் ஆண் மற்றும் பெண் அம்சங்களைக் கொண்ட ஒரு சமநிலையை குறிக்கின்றன. அவரது உடலின் ஒரு பகுதி அவரது மனைவியான பார்வதியை குறிக்கும் வகையில் பெண் அம்சங்களை கொண்டிருக்கும். இது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்து ஒரு சமநிலையுடன் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. புலித்தோல். சிவபெருமான் எப்போதும் ஒரு புலித்தோலை அணிந்திருப்பார். இது அவரது வலிமை மற்றும் அச்சமின்மையை குறிக்கிறது. மூன்றாவது கண். சிவபெருமானின் மூன்றாவது கண் அவரது நெற்றியில் அமைந்துள்ளது. இது உள்நோக்கு மற்றும் அறிவை குறிக்கிறது. இந்த மூன்றாவது கண்ணை அவர் திறக்கும்போது அது பிரபஞ்சத்தின் முழு உண்மையையும் காண்பிக்கும் என்று நம்பப்படுகிறது. நந்தி. சிவனின் வாகனமாக நந்தி என்ற காளை உள்ளது. நந்தி வலிமை, ஆற்றல் மற்றும் தெய்வீக கட்டுப்பாட்டை குறிக்கிறது. கங்கை. சிவபெருமானின் தலையிலிருந்து கங்கை நதி பாய்கிறது. இது கங்கை நதியை உலகிற்கு கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. கங்கை நதியானது பாவங்களை நீக்கும் ஆற்றல் கொண்டதாக கருதப்படுகிறது. கைலாஷ். சிவபெருமானின் வீடு இமயமலையில் உள்ள கைலாஷ் மலை ஆகும். இது பனி நிறைந்த மலை மற்றும் ஆன்மீக சக்திகளால் சூழப்பட்டதாக நம்பப்படுகிறது. சமாதி. சிவன் பெரும்பாலும் தியான நிலையில் அமர்ந்திருப்பார். இது அவரது ஆன்மீக வலிமையையும் பிரபஞ்சத்துடனான அவரது தொடர்பையும் குறிக்கிறது. சமய வேறுபாடு. சிவன் பல்வேறு மதங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் குறிப்பிடப்படுகிறார். சமண மதத்தில் அவர் மகாதேவர் என்றும் பௌத்த மதத்தில் அவர் மகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ருத்ராட்சம். சிவபெருமானின் மாலை ருத்ராட்சத்தால் ஆனது. இது அவரது ஆன்மீக சக்தியை குறிக்கும். மேலும் இந்த மாலையை அணிந்தவர்களுக்கு ஆன்மீக வலிமை கிடைப்பதாகவும் பாவங்கள் நீங்குவதாகவும் கூறப்படுகிறது. நாட்டியம். சிவன் பல நாட்டியங்களின் கடவுளாக கருதப்படுகிறார். குறிப்பாக அவர் தண்டவ நாட்டியம் என்ற ஆக்ரோஷமான நாட்டியத்தை ஆடுவார். இது பிரபஞ்சத்தின் சுழற்சியை குறிக்கிறது. சந்திரன். சிவபெருமானின் தலையில் ஒரு பிறை சந்திரன் உள்ளது. இது அவரது நேரம் மற்றும் காலத்தின் மீதான கட்டுப்பாட்டை குறிக்கிறது. விஷம். புராணங்களின்படி சிவன் நீலகண்டர் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவர் பிரபஞ்சத்தை பாதுகாக்க காளக்கூட என்ற விஷத்தை குடித்ததாக கூறப்படுகிறது. அந்த விஷமானது அவரது தொண்டையில் தங்கி நீல நிறமாக மாறியது. சிவபெருமான் ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். அவர் வாழ்வின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியவர். அவரது கதைகள் உலகத்தின் சுழற்சி, ஆன்மீகம், தியாகம் மற்றும் பிரபஞ்சத்தின் சமநிலை ஆகியவற்றை விளக்குகின்றன.